அண்ணா அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய முட்டை இருக்குன்னுட்டு.
ஆமா மோனிகா, இவ்வளவு பெரிய முட்டையா நான் பார்த்ததே இல்லையே.
ஆமா நானும் தானே, வா கிட்ட போலாம்.
ஆ வா வா வா.
பிரபு, மோனிகா,
அண்ணா யாருன்னு பேசுறது?
நான் தான் முட்டை பேசுறேன்.
அட பேசுற முட்டைனே.
ஆமா, நான் முட்டை தான் பேசுறேன். நீங்க ரெண்டு பேரும் எனக்குள்ள வாங்க. உங்க ரெண்டு பேரையும் நானு பலசாலியா மாத்துறேன்.
அட அண்ணே, நான் இந்த முட்டைக்குள்ள போய் பலசாலியா மாற போறேன்.
நானும் தான் மோனிகா, வா வா போலாம்.
ஆ
ஏய் மோனிகா, நீ வெனமா மாறிட்டமா?
ஆமாண்ணே, நீ கூட ஹல்கா மாறிட்ட.
ஆ சரி சரி வா மோனிகா, நம்ம அப்படியே ஊருக்கு போய் நம்ம பலசாலியானதை எல்லார்கிட்டையும் காமிக்கலாம்.
ஆ சரி வானே போலாம்.
கடவுளே, அட கடவுளே, இது என்ன? பிரபுவும் மோனிகாவும் சேர்ந்து ஹல்காவும் வெனமாவும் மாறிட்டாங்க. இத உடனே போய் நம்ம டாக்டர் அங்கிள் கிட்ட சொல்லணும். ஆ doctor Jaggu, doctor Jaggu.
என்ன மங்கி பாய், என்ன விஷயம்?
டாக்டர் அங்கிள், பிரபுவும் மோனிகாவும் வெனமாவும் ஹல்காவும் மாறிட்டாங்க.
என்ன சொல்ற? பிரபு மோனிகாவும் ஹல்காவும் வெனமாவும் மாறிட்டாங்களா?
ஆமா டாக்டர் அங்கிள், உடனே நீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு மருந்து கொடுங்க.
நீ சொல்றது உண்மையா இருந்ததுன்னா உடனே நம்ம அவங்கள தடுத்து நிறுத்தணும்.
ஆனா நம்ம அவங்களை எப்படி தடுத்து நிறுத்துறது?
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, வா உடனே என் லேபுக்கு போலாம். இங்க பாரு மங்கி பாய், சூப்பர்மேன் ட்ரெஸ் இருக்கு, நீ அதுக்குள்ள போயிடு. நீ அதுக்குள்ள போயிட்டனா நீ ஒரு சக்தி வாய்ந்த சூப்பர் பாய் ஆயிடுவ.
Thanks uncle, இது சூப்பரா இருக்க போகுது. இப்பவே போய் நான் அந்த ட்ரெஸ்ஸ போட்டுக்கிறேன். ஏ டாக்டர் அங்கிள், நான் சூப்பர் பாயா மாறிட்டேன்.
சூப்பர் பாய், உடனே இங்க இருந்து போ, சீக்கிரமா பிரபு மோனிகாவை காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வா.
பிரபு, மோனிகா, உங்க ரெண்டு பேரை நான் சும்மா விட போறது இல்ல.
ஹே ஹல்க் மான்ஸ்டர், அங்க பாரு, அங்க ஒரு கொரில்லா நல்லா தூங்கிட்டு இருக்கு. வா நம்ம அது கிட்ட போய் அதுக்கு தொல்லை கொடுக்கலாம்.
சரி வெனம், வா வா போலாம். வெனம், இப்ப பாரு, இந்த கொரில்லாவை வானத்துக்கு மேல தூக்கி அடிக்க போறேன்.
சரி சரி போடு.
ஐயோ, யார் நீங்க? எதுக்கு என்ன தூங்கிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்றீங்க? என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க.
ஏ கொரில்லா, உன்னை விடுற மாதிரி இல்ல, உன்னை வானத்துல தூக்கி அடிக்கிறேன் பாரு. ஆஹா.
ஏ ஹல்க், ஏ வேணாம், ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அடிக்கிறீங்க?
ஏ ஹல்க், நீ உடனே போய் அந்த கொரில்லாவோடைய கதையை முடி.
ஓகே வெனம், இப்பவே அந்த கொரில்லாவை என்ன பண்றேன் பாரு. ஆ ஏய், நீ யாரு?
நான் தான் சூப்பர்மேன்.
என்னது சூப்பர்மேனா? ஏ சூப்பர்மேன், என்கிட்ட அடி வாங்க தயாராயிரு. ஆ
ஏ சூப்பர்மேன், நீ எங்க அண்ணன் ஹல்கே அடிச்சிட்ட. நான் உன்னை இப்ப சும்மா விட போறது இல்ல. ஆ!
ஏ வெனம், இந்த சூப்பர்மேன் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு, நம்மளால தனியா ஒண்ணும் பண்ண முடியாது. வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புது மான்ஸ்டரா மாறி இதை அடிக்கலாம்.
ம் சரி வா.
ஏய் சூப்பர்மேன், இன்னியோட உன் கதை முடிஞ்சுது.
ஆ, ஐயோ வேணாம் வேணாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்னை விட்டுடு, நான் ஓடுறேன்.
ஏய், நீ யாரு புதுசா இருக்க? நான் தான் ரெட் புல். ஏ மோனிகா, பிரபு, உங்க ரெண்டு பேரை நான் சும்மா விட போறது இல்ல. ஏய், நீ யாரு? உனக்கு எப்படி எங்களுடைய பேரெல்லாம் தெரியும்? ஏன்னா நான் தான் டாக்டர் ஜக்கு. என்னது, டாக்டர் ஜக்குவா? மோனிகா ஓடு.